Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி Anime சீரீஸான ரீ ஜீரோ சீசன் 3 எபிசோட் 9 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடுக்கு அப்புறத்துல இருந்து ஃபுல்லாக ஃபைட் சீன்ஸ் தான் இருக்கும். அண்ட் அந்த ஷின்னாட் பிஷப்ஸோட அத்தாரிட்டி, அதாவது அவங்களோட பவர்ஸ் மட்டும் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். பட் பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க, போக போக புரிய வரும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Re Zero starting life in another world season 3 episode 9. இப்போ பிரிசலாவை தான் காமிக்கிறாங்க. லில்லியானா முன்னாடியே அவள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கா. பேட்டலுக்கு போக போகிறோம்னா அதுக்கு தகுந்தபடி ஒரு ட்ரெஸ்ஸை போடணும்ல அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிறா. உங்களோட இந்த அருமையான பாடியை எனக்கு காமிச்சதுக்கு ரொம்ப thanks Liliana வைக்கப்பட்டுட்டு இருக்கா. ஓ சாரி, உங்களை ஏதோ டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னா அனஸ்தீஷியா கேட்கவோ என்ன விஷயம் பிரிசலா கேட்டா. நீங்க எல்லாரும் இங்க இருந்து போன அப்புறம் கவர்மெண்ட் ஆஃபீஸை ப்ரொடெக்ட் பண்ற பிளானை பத்தி பேச வந்திருக்கேன் அப்படின்னு அனஸ்தீஷியா சொல்றா. நான் பேசாம இங்க இருந்துருவான் லிலியானா கேட்கவோ டக்குனு வா முறைக்கிறா. கண்டிப்பா அந்த லோ லைஃப் பசங்க வந்து இந்த இடத்த அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னு அனஸ்தீஷியா சொல்றா. ஆலன் நான் அவன் கூட விட்டுட்டு போறான், அவனை நீ யூஸ் பண்ணிக்கோன்னு சொன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கா அப்படின்னு அனஸ்தீஷியா கேட்டா.
மா
நான் அவன்கிட்ட சீக்ரெட்ஸை கீப் பண்ற மாதிரி அவனும் என்கிட்ட சீக்ரெட்ஸை கீப் பண்ணுவான் அப்படின்னு வா சொல்றா. ஒவ்வொருத்தரும் பேட்டலுக்கு போன அந்த நேரம் ஆட்டோவை கூப்பிட்டு டோமா வெஸ்டம நீ ரிப்பேர் பண்ண கொடுத்த கடையில இருந்து வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு அனஸ்தீஷியா இவனுக்கு ஒரு மிஷனை கொடுத்துருப்பா. அந்த இடத்துக்கு போற வழியில பார்த்தா கிளட்டனி நின்றுட்டு இருக்கான். ஃபெல்ட்டும் அவளோட சோல்ஜர்ஸும் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. லாஸ்ட் மாதிரி செவுத்துல ஏதோ ஒன்று ஒட்டி இருக்கு, அது நிறைய எக்ஸ்எல்ஏ பண்ற மாதிரி தெரியுது. சோல்ஜர்ஸும் இப்போ அந்த இடத்துக்கு வந்துருத்தாங்க. அந்த ஃபீமேல் சோல்ஜர் அதை என்னோட ஒய்ஃப் தான் அப்படின்னு வில்ஹேம் வந்து கார்ஃபீல்ட் கிட்ட சொல்லியிருந்தான். அப்படின்னா உங்களால அவங்கள கொல்ல முடியுமான்னு கேட்கவும் என் ஒய்ஃப் அந்த வேல் இன்சிடென்ட்லேயே இறந்து நிம்மதியா இப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கணும், அவளை இந்த மாதிரி அலைய விட்டதுக்கு நான் அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வில்ஹேம் சொல்லவோ கார்ஃபீல்டோ மீமிக்காக நானும் பழிவாங்க தயாரா இருக்கேன் அப்படின்னு ஃபைட்டுக்கு ரெடி ஆகுறாங்க. 8 கைகளை வச்சிருக்கிற குராகன் இந்த தடவை அவன் ஃபேஸை ரிவீல் பண்ணி அட்டாக் பண்றான். என்ன குறைச்சி எடை போடாத அப்படின்னு சொல்லி கார்ஃபீல்டு அட்டாக் பண்றான். வில்ஹேமும் அட்டாக் பண்ணி அவங்க மாஸ்க் கிழிக்கிறான். அவனோட ஒய்ஃபோட ஃபேஸையும் அவன் பாக்குறான். தெரசியா அப்படின்னு சொல்லி வில்ஹேம் இங்க கொஞ்சம் தடுமாறுறான். நீ அந்த கிரட்டாக்காவை லவ் பண்றதானே அப்படின்னு கேட்கப்போ ஆக்சுவலி கிரட்டாக்காவனா அப்படின்னு சொல்லி அவ கொஞ்சம் வெக்கப்படுறா. கிரசாக்கா 10 கவுன்சில்ல ஒருத்தன் கண்டிப்பா அவனை கொண்டிருக்க மாட்டாங்க, ஸோ அவனுக்கு எதுவும் ஆயிருக்காது அப்படின்னு சொல்லி பிரிசலா சொல்றா. விச்சஸ் கல்ட்டு 10 மெம்பர்ஸ் எல்லாத்தையும் கொல்ல தானே செஞ்சாங்கன்னு கேட்கவா ஆக்சுவலி விச்சஸ் கல்ட்டோட பிளான் நடக்கக்கூடாதுன்னு கவுன்சில் ஆஃப் 10 மெம்பர்ஸ் அவங்க தான் கொண்டிருக்காங்க. அண்ட் வாட்டர் கேட்டை திறந்து விட்டதும் அந்த வார பர்சனா தான் இருக்கும் அப்படின்னு பிரிசலா பேசிட்டு இருக்கும்போதே டக்குனு இப்போ பிராத் அந்த இடத்துக்கு வரா. என்னை தேடி வந்ததுக்கு ரொம்ப thanks, உங்களை காக்க வச்சுட்டு நான் சாரி அப்படின்னு வா சொல்றேன். சுபாரு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி இங்க எமிலியா ஹாப்பியானா நீ தான் அந்த சுபாருவா, அந்த ரெட் ஹேர்னா கூட ஓகே, உன்ன மாதிரி வீக்கான ஒருத்தனுக்கு அவன்கிட்ட சீட்டிங் பண்றா அப்படின்னு அவன் கேட்கவும் இவன் கூட என்ன கம்பேர் பண்ணாத நம்ம ஹீரோ சொல்றான். சரி உன் ஸ்வாடை எடுத்து ஃபைட் பண்ண வேண்டியதானடா அப்படின்னு சொல்லி கிரீடு கேட்டா. ஆஸ்ட்ரேலியா ஃபேமிலியோட ஸ்வாடு தகுதியான ஆள் இருந்தா மட்டும்தான் இதை என்னால அன்ஷீத் பண்ண முடியும், என்னால இதை அன்ஷீத் பண்ண முடியல, சோ நீ அந்த அளவுக்கு ஒன்றும் ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னு ரெயின் ஹார்ட் சொல்றான். டியூடு நீ இப்படி அவனை கலாய்ப்படி எதிர்பார்க்கல நம்ம ஹீரோ விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்கு. டென்ஷன் ஆகி அட்டாக் பண்ணவோ சுபாருவை தூக்கிட்டு ரெயின் ஹார்ட் ஓட ஆரம்பிக்கிறான். அட்டாக் பண்ணி இவங்க எல்லாம் என்ன ஒரு ரோபோட் மாதிரி நிக்கிறாங்க. அவங்க கண்ணில் எந்த பதட்டமும் தெரியலையே நம்ம ஹீரோ பாக்குறான். ஒழுங்கா நீங்க சரண்டர் ஆகலைன்னா இங்க இருக்கிற எல்லா பொண்ணுங்களையும் நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி அவன் மிரட்டுறான். அதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு எமிலியா சைட்ல இருந்துட்டு அவனை அட்டாக் பண்றான். எனக்காக என் ஒய்ஃப் சாக்ரிஃபைஸ் ஆகுறத நினைச்சா அவங்க பெருமைப்படணும் அப்படின்னு கிரேட் பேசிக்கிட்டே அதுல இருந்து வெளியே வரான். எமிலியா அந்த ஐஸ் அவனை தடுக்காத அப்படின்னு நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கும்போதே டக்குன்னு அவன் எமிலியா சங்க பிடிச்சிருந்தான். டேய் முட்டா பையில ஒழுங்கா அவளை விடுறா அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா யாரா முட்டாளு, நீ தான் முட்டாள், நடக்கிற சுச்சுவேஷன் உனக்கு புரியல அப்படின்னு கிரீடு திட்டவும் நாங்க என்ன பண்ண அவளை விடுவா அப்படின்னு ரெயின்ஹார்ட் கேட்டா, வெப்பனை கீழே வச்சுட்டு என்கிட்ட ஒரு அட்டாக் நீ வாங்கி சர்வைவ் ஆயிட்டேன்னா இவங்க எல்லாத்தையும் நான் ரிலீஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு கிரீடு சொல்லவோ சரி அப்படின்னு ரெயின்ஹார்ட்டோ போய் நிற்கிறான்.
வா
ரெயின்ஹார்ட் வேண்டாம், அவன் ரொம்ப ஸ்ட்ராங், நீ ஒன்னு சாக்ரிஃபைஸ் பண்ண தேவையில்லை அப்படின்னு நம்ம ஹீரோ கத்.
நான்
சுபாரு நான் லேக்கிங்கா இருக்கக்கூடிய இடத்துல நீ எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்கல, ஸோ அதை நீ பண்ணு அப்படின்னு சொல்லி ரெயின்ஹார்ட் சொல்றான். கிரீடு ஒரு அட்டாக் தான் பண்றா. ரெயின்ஹார்ட் ரத்தம் தரிச்சு இப்போ ரெயின்ஹார்ட் அப்படியே கீழே விழுந்து இறந்து போயிருந்தான். மாதிரி இறந்து போயிட்டான் கிரீடு சொல்லவோ டக்கு நம்ம ஹீரோ அவனை அட்டாக் பண்ண போனா அவனாலேயே ஒன்றும் பண்ண முடியல, நீ என்ன பண்ண போற அப்படின்னு நம்ம கேட்டா இங்க ரெயின்ஹார்ட் திரும்பவோ எந்திக்கிறான். அவன் பக்கத்துல இருக்கக்கூடிய 184 நம்ம ஹீரோ ப்ரொடெக்ட் பண்றான். எமிலியா ரெயின்ஹார்ட்டை கத்திய தூக்கி போடுவோம், அதை வச்சு அவன் ஒரே அட்டாக் தான். ஆட்டோ கிளட்டனி முன்னாடி நின்றுட்டு இருக்கான். என் பேரு லீ பெட்டன் கைட் ஹவுஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பட் நான் வாசல்ல பார்த்த கிளட்டனி வேற நேம்ல சொன்னேன் அப்படின்னு ஆட்டோ யோசிக்கிறான். அப்போ நீ எங்களை முன்னாடியே பார்த்திருக்கியான்னு கிளட்டனி கேட்கறேன். அப்படின்னா கிளட்டனி ரெண்டு பேரா அப்படின்னு சொல்லி ஆட்டோ புரிஞ்சுக்கிறான்.
மட்டும்
என்னடா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க அப்படின்னு ஃபெல்ட் கேட்கறா. எல்லாரும் என் விருந்துக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, எனக்கு கிளட்டனின்னு கூப்பிடுவாங்க, பட் எனக்கும் டேபிள் மேனர்ஸ் தெரியும், டேஸ்டானவங்கள நான் சேவ் பண்ணி லாஸ்டா சாப்பிட்றேன்னு கிளட்டனி சொல்றான்.
டேஸ்ட்
நீ பிரின்சஸ் எமிலியாவோட இன்டர்னல் அஃபேர் ஆஃபீஸர் தானே அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. ஆமா, அந்த ஸ்பீச்சை கொடுத்தானே அந்த ஹீரோ, அவன் எங்க போனான்? 4 சின்னார்ஸ் பெஷிப்பியை தோக்கடிப்பேன்னு சொன்னானே, அவனை தான் நான் ஃபர்ஸ்ட் சாப்பிடணும் அப்படின்னு கிளட்டனி பேசிட்டு இருக்கான். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவன் கூட இருந்தான்னு ஆட்டோ சொல்லவும், ஓ உனக்கு அந்த ஹீரோவை தெரியுமா, சரி அவன் எங்க இருக்கான் அப்படின்னு கிளட்டனி கேட்கவும், ஓ உங்களுக்கு அவனை பார்க்கணுமா, நான் வேணா உங்களை அவன் கிட்ட கூட்டிட்டு போறேன், எனக்கு சாக விருப்பம் இல்லை, ஸோ என் உயிரை கேரண்டி தாங்க, நான் ஒரு மெர்ச்சன்ட், ஸோ ஃப்ரீயாக அதிகம் பண்ண மாட்டேன்னு சொல்லவும், உன்ன மாதிரி மர்ச்சன்ட் தான் பேராசைப்படிச்சு எதுக்குனாலும் ஒரு விலையை வைப்பீங்க அப்படின்னு சொல்லி கிளட்டனி இங்கே டென்ஷன் ஆகிட்டு இருக்கான். அப்போ டக்குன்னு கிளட்டனி உங்களை அட்டாக் பண்ண வரவும் எல்லா மர்ச்சன்ட்ஸுமே அவங்க கிட்ட ஒரு ட்ரிக்ஸை வச்சிருப்பாங்கன்னு ஆட்டோ காலை தட்டுறான். பார்த்தா வாட்டர் டிராகன் டக்குன்னு வந்து அவனை அட்டாக் பண்ணுது. செகண்ட் டவருக்கு இப்போ ஜூலியஸும் அந்த உல்ஃப்மேனும் போயிருக்காங்க. பார்த்தா அந்த இடத்துல தான் இன்னொரு கிளட்டனி இருக்கான். ஃபர்ஸ்ட்ல இருந்தே என் ஃபுல் ஸ்ட்ரென்த்தையே பயன்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லி அந்த உல்ஃப்மேன் சொல்லவும் ஜூலியஸும் தயாரா இருக்கான். நான் இந்த கிளட்டனி அவனோட பேரை சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆயிட்டு இருக்கான். டக்குன்னு ஜூலியஸும் போயிட்டு ஸ்பிரிட் பவரை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணா இது டேஸ்டா இருக்கும் போலியே அப்படின்னு அந்த கிளட்டனி பாக்குறான். இங்க எமிலியாவை ஒரு வழியா காப்பாத்திட்டாங்க. நான் யாரையாச்சும் கல்யாணம் பண்ண போறோம்னா அதை நான் லவ் பண்ற பர்சனா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எமிலியா சொல்றா. கரெக்டா சொன்னேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்றான். உன் காலுக்கு என்னாச்சுன்னு எமிலியா கேட்கறா. ஒன்னும் இல்லை நம்ம ஹீரோ சொல்லிட்டாமா. ரெயின்ஹார்ட் உனக்கு என்னாச்சுன்னு கேட்டா, ஆக்சுவலி டெக்னிக்கலி நான் இறந்துட்டேன் தான், பட் டிவைன் ப்ரொடெக்ஷன் இருக்கிறதுனால திரும்ப உயிரோட வந்துட்டேன் ரெயின்ஹார்ட் அசால்ட்டா சொல்றான். இது இவ்வளவு அசால்ட்டா சொல்றியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். இங்க இருக்கிற பொண்ணுங்களை என்ன பண்றதுன்னு நம்ம ஹீரோ கேட்டா, இதெல்லாம் ரெகுலர்ஸோட ஒய்ஃப்ஸ் அப்படின்னு சொல்லி எமிலியா அவங்களோட சுச்சுவேஷனை explain பண்றா. என்னையவே அட்டாக் பண்ணிட்டு ஜாலியா எப்படிடா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கிரீடு இந்த இடத்துல வந்து நிக்கிறான். அவன் மேல ஒரு சின்ன ஸ்கிராச் கூட வரல. இப்போ என்ன பண்றது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சா டக்குன்னு ரெயின்ஹார்ட் போய் அட்டாக் பண்ணிட்டு ஆப்வியஸ்லி அட்டாக் தானே பண்ணணும் அப்படின்னு கேட்கறான். சுபாரு நீ பிளான் பியை பாத்துக்கோ, நான் இவனை சமாளிக்கிறேன் அப்படின்னு ரெயின்ஹார்ட் போயிருந்தான். எமிலியா 184 கிட்ட போய் பேசி ஒய்ஃப்ஸ் எல்லாம் கூட்டிட்டு இங்க இருந்து தப்பிச்சிருன்னு சொன்னா அதுல என்ன டிஃபரன்ஸ் ஆக போகுது? ஹஸ்பண்டை இது நாள் வரை யாரும் தோக்கடிச்சது கிடையாது, திரும்ப வந்து கண்டிப்பா அவர் எங்களையோ கொன்றுவாரு, எஸ்கேப் ஆகுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு வா சொல்றா. ரெயின்ஹார்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கானவன், கண்டிப்பா அவன் ஜெயிப்பான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பட் ரெயின்ஹார்ட் என்னதான் ஸ்ட்ராங்கா அட்டாக் பண்ணாலும் கிரேடு மேல ஒரு சின்ன ஸ்கிராச் கூட விழல. சுபாரு அந்த ஒய்ஃப்ஸ் எல்லாம் என்ன ஆனாங்க அப்படின்னு ரெயின்ஹார்ட் கேட்கறான்.
இந்த சவுண்ட் எங்க இருந்து வருது நம்ம ஹீரோ பார்த்தா டெலபதி மூலியமா நம்ம ஹீரோட்ட ரெயின்ஹார்ட் பேசுறான். ஸ்ட்ராங் தான், ஸோ இனிமே நான் பின்வாங்க அப்படின்னு சொல்லி கிரேடு பேசிட்டு இருக்கும்போதே ரெயின்ஹார்ட் அவனுக்கு பேசக்கூட டைம் கொடுக்காம வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். எமிலியா நீ இதுல அழகா இருக்கன்னு நம்ம ஹீரோ சொன்னா இந்த ட்ரெஸ்ல போட்டுட்டு மூவ் ஆறது கஷ்டமா இருக்குன்னு எமிலியா சொல்றான். கிரேடோட அத்தாரிட்டியை தோக்கடிக்க இருக்கிற எல்லா பாசிபிள் ஐடியாஸையும் யூஸ் பண்ணி அவனை அட்டாக் பண்ண சொல்லியிருக்கேன். அவனை தோக்கடிக்க உங்ககிட்ட ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்லுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். பட் அந்த வைஃப்ஸ் எல்லாம் அமைதியா இருக்காங்க. ரெகுலர் ரூம்ல ஏதாச்சும் க்ளூ கிடைக்கல நம்ம ஹீரோவும் எமிலியாவும் அந்த இடத்துக்கு போறாங்க. இங்க வில்ஹெமும் கார்ஃபீல்டு முடிஞ்ச அளவுக்கு பெஸ்டா ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் கார்ஃபீல்டோட அந்த காரக்கனை சமாளிக்க முடியல. நீ இன்னும் வீக் தான் அப்படின்னு சொல்லி இலியேஷனும் கார்ஃபீல்டோட கண்ணுக்கு தெரியுது. நான் வீக் இல்லைன்னு கார்ஃபீல்டு எந்திரிச்சா லஸ்ட் செவத்துல எக்கு மாதிரி எதையோ வச்சுட்டு ஒட்டிட்டு இருந்திருப்பா. அது மேல இருந்து கார்ஃபீல்டு மேல விழவும் இது லஸ்டோட ஒரிஜினல் பாடியே இல்லை, இதை நான் சொல்லணும் அப்படின்னு கார்ஃபீல்டு யோசிச்சுட்டு அதுக்குள்ள விழுந்துருத்தான். கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ஃபெல்ட் குரோஷியாவை பார்த்துட்டு இருக்கா. பார்த்தா அந்த இடத்துக்கு லஸ்ட் தன்னோட பாடியை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி இப்போ இந்த இடத்துக்கு வருவோம். நீங்க என்ன பண்ற அப்படின்னு ஃபெல்ட் ஷாக் ஆகுறா. இந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. ஒரே நேரத்துல நிறைய சீன்ஸ்ல நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. எல்லாரோட நேமையும் டக்கு டக்குன்னு என்னால மென்ஷன் பண்ண முடியல. எல்லா ஷின் ஆர்ச் பிஷப்புக்கும் ஒவ்வொரு பவர் இருக்கு. அண்ட் இதுல இந்த லஸ்ட்டை என்னதான் கட் பண்ணாலும் அவ ரீஜென்ரேட் ஆகிக்கிட்டே தான் இருந்தா. முக்கியமான ஃபைட்டர்ஸ்லாம் வெளியே ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ லஸ்ட்டை யார் ஹேண்டில் பண்ண போறா, என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.